ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். ஸோ பேமெண்ட் நம்பர் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. நீ எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களா ரேண்டமாக சூஸ் பண்ணி நம்ம கிவ் அவேயும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம ஏடி ஸ்டோன் ஹாரம் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக இருக்கும். ஆல்ரெடி லைவில் நம்ம காமிச்சது தான். ஸோ லைவ் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம காமிக்கிறது ரொம்ப இதில் வந்து எதுவுமே உருவம் இருக்காது. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டைமண்ட் லுக்லேயே வந்துடும். ப்ரீமியம் குவாலிட்டி டைமண்ட் லுக்லேயே வந்துடும். உங்களுக்கு தெரியுதுங்களா? சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் உங்களுக்கு அழகான ஒரு ஸ்டார்ட்டை வந்து இது ஷார்ட்ஸ் வீடியோலையும் நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 565 ருபீஸ் வரும். ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ இதில் வந்து குவாலிட்டியில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. உங்களுக்கு ஃபோனில் பார்க்குறத விட ஸ்ட்ரைட்டாக பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அந்த அளவுக்கான அவ்வளோ தூரம் இருக்கிற ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷனை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ செகண்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா இந்த செட் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ரீஸ்டாக் ஆகியிருக்கு. ரொம்ப ஒரு சூப்பரான செட்டு, ஃப்ளோரல் டிசைனில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ ஃபுல்லாக வந்து இதுலேயுமே உருவம் எதுவுமே வராது, இந்த மாதிரி வந்துடும். அண்ட் இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு அழகான ஒரு இயரிங்ஸும் ஸ்டட் டைப்பில் இயரிங்ஸும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 615 வரும். ஸோ வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 615 வரும். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அதை ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். ஸோ வேணும் அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒயிட்ல மேங்கோ ஹாரம். இது வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கான ஒரு செட்டு. இதெல்லாம் வந்து லைவ்லேயுமே காமிச்சு அதை பார்த்துட்டுமே நிறைய பேர் லுக்கிங் போட்டிருக்காங்க. அண்ட் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ இது பாருங்களேன், ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி மேங்கோ டிசைனில் ஃபுல் ஒயிட் ஏடி ஸ்டோன் வச்சு வந்துடும். உங்களுக்கு அழகான ஒரு இயரிங்ஸும் சேர்ந்து வந்துடும். சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும், ரொம்ப அழகாக. இதோட ப்ரைஸும் நான் மென்ஷன் பண்ணுறேன். இதோட ப்ரைஸ் வந்து 690 வரும். ஸோ அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஸோ இந்த கலெக்ஷனில் எது பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் அப்படியே இதிலே வந்து ஃபுல் ஒயிட்டில் கோல்டு பாலிஷில் ஏடி ஸ்டோன் ஹேர் கிளிப் தான். இது வந்து மிட்ல, அதாவது மிட் கிளிப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி குட்டியான ஒரு கிளிப்பு. இதோட ப்ரைஸ் வந்து 299. ப்ரீமியம் குவாலிட்டி ஏடி ஸ்டோனுங்கிறதுனால உங்களுக்கு வந்து 299 வரும் ப்ரைஸு. 299. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ், மைக்ரோ கோல்டு பிளேட்டில். இதுவுமே வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி மைக்ரோ கோல்டு பிளேட்டில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே வந்துடும். இந்த மாதிரி ஹார்ட் அண்ட் ஷேப் வச்சு அழகாக இருக்குது. அண்ட் இது வந்து அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கவரிங்கன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க. மைக்ரோ இது வந்து பேக் செயினோட சேர்ந்து வந்துடும். இது வித்தவுட் இயரிங்ஸில் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 520 வரும். ஸோ அப்படியே நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரைஸோடு சேர்த்து, இது கோல்டு லுக்லேயே இருக்கும் உங்களுக்கு. கோல்டு லுக்லேயே இருக்கும். 520 ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 வரும் தமிழ்நாடுக்கு. அதர் ஸ்டேட் அப்படின்னா 80 ருபீஸ் வரும். ஸோ எது வேணுமோ அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு நெக் பீஸ். இது வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் புக்கிங் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து லிமிட்டடாக இருக்குது. வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அழகாக உங்களுக்கு அட்டிகை டைப்பில் வரும். பெண்ணன் வந்து ரிமூவபிள் தான். உங்களுக்கு அழகான ஒரு ஸ்டார்ட் டைப்பில் இயரிங்ஸும் வந்துடும். சூப்பரான ஒரு நெக் பீஸ். உங்களுக்கு என்ன ப்ரைஸுக்கு வருது அப்படின்னா 325 வரும் இதோட ப்ரைஸ். நீங்கள் அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. இது வந்து மறுபடியும் எப்போல்லாம் ரீஸ்டாக் ஆகும்னு தெரியாது. பட் சூப்பராக இருக்குது இந்த பீஸ். வேணும் அப்படின்னா நீங்கள் இப்போவே புக்கிங் பண்ணிக்கோங்க. திரும்ப எப்போ வரும்லாம் தெரியாது. அதனால் வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.